தட்டி தூக்கிட்டோம்ல, இந்த சீரீஸை கெத்தா நாங்க வின் பண்ணிட்டோம்ல. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் India vs England test match வந்து ஆயிப்போச்சுங்க. நேத்து நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து 40 ரன் வந்து எடுத்திருந்தோம். விக்கெட் எதுவுமே போகவே இல்லை. இதே மாதிரி இன்னைக்கு ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டணும்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ரெண்டு பேர் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆயிரும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல ஜெய்ஸ்வால் வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, ஜெய்ஸ்வால் அவுட் ஆனா என்னப்பா, ரோஹித் சர்மா இருக்காரு, ஹாஃப் செஞ்சுரிலாம் எடுத்து அசத்திட்டாரு, கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நேரம் வந்து நின்றுவாருன்னு நினைக்கும் போது ரோஹித் சர்மா வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, இவங்க ரெண்டு பேர் போனா என்ன, பின்னாடி வந்து ஜடேஜா இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் விளையாடுவாங்கன்னு நினைச்சோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ராஜத் பட்டிதார் வந்து உடனே டக் அவுட் ஆயிட்டாருங்க மனுஷன். சரி, ஜடேஜா வந்து விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் உடனே வந்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் சர்ஃப்ராஸ் கான் மேலதான் நம்ம ஒட்டுமொத்த நம்பிக்கை இருந்துச்சு. இவர் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்து இந்த மேட்சை வின் பண்ணி கொடுப்பாருன்னு பார்த்தா இவர் ஃபர்ஸ்ட் பால்ல டக் அவுட் ஆயிட்டு கிளம்பிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே ஒரு கட்டத்துல பயமாயிருச்சுங்க. ஏன்னா 120 ரன்னுக்கே நம்ம இந்தியா வந்து 5 விக்கெட் இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. சோ இந்த அளவுக்கு வந்து மேட்சை டக்குன்னு கண்ட்ரோல் எடுத்ததுக்கான காரணம் யாருன்னா ஷோயப் பஷீர் தாங்க. மனுஷன் 3 விக்கெட்டை மல மல மலன்னு சொல்லிட்டு எடுத்து அசத்திட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே இந்த மேட்ச் நம்ம வின் பண்றது கஷ்டம் தான் அப்படின்னு நம்ம நினைச்சோம். அப்பதாங்க சுப்மன் கில்லும் துருவ் ஜுரலும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. துருவ் ஜுரல் எப்படி போன இன்னிங்ஸ் விளையாண்டாரோ அதே மாதிரி ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அதுக்கு தகுந்தாப்புல சுப்மன் கில்லும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இவங்க ரெண்டு பேரோட ஆட்டத்தினால இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா நம்ம 5 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டோம். இப்ப இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா இந்த சீரீஸை 3-1 அப்படின்ற அடிப்படையில ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டோங்க. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்சை இவ்வளவு தூரம் கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு துருவ் ஜுரலோட இன்னிங்ஸ் தாங்க காரணம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயும் சரி, செகண்ட் இன்னிங்ஸ்லயும் சரி, மனுஷன் ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி இந்த அளவுக்கு மேட்சை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து ரெண்டாவது நாள் முடிவுல நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி இந்தியா கையை விட்டு இந்த மேட்ச் போயிருச்சுப்பா, இந்தியா ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா துருவ் ஜுரல் வந்து பாத்தீங்கன்னா நேற்று வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து மனுஷன் 90 ரன் எடுத்து அசத்தினாரு. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வந்து நம்மளால கண்ட்ரோல் எடுக்க முடிஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல மட்டும் இல்லாம செகண்ட் இன்னிங்ஸ்லயும் வந்து துருவ் ஜுரல் வந்து சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து வந்து அசத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த மேட்சை இந்த அளவுக்கு வின் பண்ணதுக்கு காரணம் நம்மளோட பவுலர்ஸ் அஸ்வின், அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ் தாங்க. ஏன்னா செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அதிக ரன் எடுக்க விடாம அஸ்வின் வந்து வத வத வதன்னு சொல்லிட்டு 5 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. அதுக்கு தகுந்தாப்புல குல்தீப் யாதவும் நானும் 4 விக்கெட் எடுப்பேன்ல, சும்மா விடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனாலதான் இங்கிலாந்தை வந்து 145 ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. ஏன்னா இங்கிலாந்தை வந்து இன்னும் ஒரு 50 ரன் சேர்த்து அடிக்க விட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்றது ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். எப்படியோ பிளான் பண்ணி கரெக்டா பவுலிங் போட்டனாலதான் இந்த மேட்சை நம்மளால வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. சரிப்பா, இந்த சீரீஸ் வின் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அடுத்த டெஸ்ட் மேட்ச்லாம் நம்ம அசால்ட்டா விளையாடக்கூடாதுங்க. அடுத்த டெஸ்ட் மேட்சும் எப்படியாவது நம்ம இந்தியா தான் வந்து வின் பண்ணி ஆகணும். அப்பதான் நம்ம WTC final qualify ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா வந்து இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.